வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பொழுது முடிய போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அற்புதமாக ஆரம்பிக்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம். ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் வெற்றி செய்திகள் வீடு தேடி வரப்போகிறது. இந்த மாதம் அப்படி என்ன செய்துவிடும் என்று பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தொட்டது துலங்கப் போகிறது. தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளரப்போகிறது. உங்களுடைய உத்தியோகம் மேம்பட போகிறது. உத்தியோகத்தில் பண வரவுக்கு குறைவில்லாமல் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சம்பவமும் நடக்கப் போகிறது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புது பொறுப்புகள், புது பதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த டிசம்பர் மாதம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய முழுமையான பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவதால் மிகப்பெரிய யோகம் கிடைக்கப் போகிறது. தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. வெற்றி செய்திகள் வீடு தேடி வந்த வண்ணம் இருக்கப் போகிறது. குருவின் பார்வையினால் பலவிதமான பலன்களையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதற்கும் கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய காரியங்களை நடத்தி கொள்ளலாம். தனுசு ராசிக்கு செவ்வாயும் இந்த மாதத்தில் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய அவர் இரண்டாம் இடம் எனப்படும் தனஸ்தானத்தில் சென்று அமரக்கூடிய நேரம் தன வரவுக்கு குறைவில்லாமல் இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே பணம் வந்து கொண்டே இருக்கும். எதற்கும் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நேரம் இது இல்லை. தொட்டது துலங்கக்கூடிய மாதமாக இருப்பதால் உங்கள் மனதிற்கு எது படுகிறதோ அதை செய்து கொண்டே இருங்கள். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கும். விருச்சிக ராசிக்கு செல்லக்கூடிய புதன் பகவான் அவர் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாகவும் இருப்பதால் அவர் உங்கள் ராசியிலேயே வந்து அமரக்கூடிய சூழ்நிலையில் பணம் தான் மறுபடியும் உங்களை தேடி வரும். மனதில் நினைத்ததை அப்படியே செய்து முடிப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நேரம், நல்ல நேரம் என்று இதை சொல்லலாம். பெரும் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதே நேரத்தில் லாபம் என்பது பல மடங்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உயர் பதவிகள் உங்களை தேடி வரப்போகிறது. மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் பதவிகள் கிடைக்கப் போகிறது. மாணவர்களுக்கு என்ன பதவி என்று பார்த்தோமானால் அவர்களுக்கு ஒரு லீடர்ஷிப் போன்ற ஒரு பதவி கூட இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரு குழுவுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பதவி உங்களுக்கு காத்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இரண்டு விஷயங்கள் தான்: பட்டம், பதவி, வெற்றி, இது மூன்றும் கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவு தாராளமாக மாதம் முழுவதுமே பல வழிகளிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முழுவதுமே கிடைக்காத பல நன்மைகளை வாரி வழங்க காத்திருக்கிறது. மகிழ்ச்சியுடன் மாதத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.